காஞ்சிபுரம் மாநகராட்சியை கண்டித்து பெருமளவில் வந்து காஞ்சிபுரம் பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. காஞ்சிபுரம் பாஜக மாவட்ட தலைவர் அண்ணன் கே எஸ் பாபு அவர்களோட தலைமையில வந்து பெருமளவுல வந்து இன்னைக்கு காஞ்சிபுரம் மாநகர மேயரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மேல மத்திய அரசு கொடுத்த நிறைய திட்டங்களுக்கான நிதி நிதி ஒதுக்கீட்டை வந்து அபகரிச்சதாகவும், அந்த நிதி ஒதுக்கீடு வந்து சரியா மக்களுக்கு சென்றடையவில்லை, அதுல பெருமளவில் பல கோடி ஊழல் இருக்குது அப்படின்ற ஆர்ப்பாட்டம் நடந்தது.
மாநகராட்சியுள்ள ஆணையரையும் மேயரையும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று ஊழலை விவரமாக கொண்டிருக்கும் மாநில, மாவட்ட, மண்டல, கிளை, அடிப்பிரிவு அனைத்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் அடிப்படை தேவைகளை
மக்கள் அடிப்படை
விட்டு வெளியேறு,
பதவியை விட்டு வெளியேறு,
பதவியை விட்டு வெளியேறு, குப்பையிலே ஊழல், காஞ்சி வெளியேறு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜக ஆர்ப்பாட்டம்.
தலைவர், அதற்கு துணையாக மேயருடைய முதன்மை செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் இந்த ஊழலுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அடிப்படையிலும் ஊழல், அத்தனையிலும் ஊழல் தான். இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் நாடு? ஏற்கனவே இங்க இந்த ஊழலை கண்டித்து இதே இடத்துல நாங்க மாவட்ட ஆட்சியர் கவன ஈர்ப்புக்காக ஆர்ப்பாட்டம் செய்தோம். அப்ப மாவட்ட தலைவர் அவர்கள் லாரி வாங்கினதுல ஊழல், லாரி பழுது நீக்கிறதுல ஊழல், அது இருக்கிறதுக்கு ஆட்சி வரும்போது வந்து நாங்க இந்த நாட்டுக்கே ஒளி தருவோம்னு சொல்லி வந்தாங்க. ஸ்டாலின் தான் வராரு வண்ணமாக இந்த பாடலை பதிவு செய்தார்கள். அரசியல் வந்து அதற்கு துணை போகிறது.